நிறைய பேர்கள் வந்து சார் அட்வைஸ் பண்ணுங்க. அட்வைஸ் கிடையாது, அஸ் ஏ மென்டார். மென்டாருங்கிறது என்ன அப்படின்னா வழிகாட்டுதல். நான் எக்ஸ்போர்ட்டுக்குள்ளே இறங்க போகிறேன் சார், எனக்கு 5 விஷயங்கள் எனக்கு சொல்லுங்க அப்படின்னா, இந்த நாட்டில் இந்த பொருளுக்கு என்ன சார் பண்ணிடலாம் அப்படின்னா, இந்த பொருள் இந்த நாட்டுக்கு போகுது, 6 வகையான பேமெண்ட்டில் நிறைய பேமெண்ட் வந்து சேஃப்டி இல்லாத பேமெண்ட்டு இருக்குது. இப்போ லாஸ்ட் டைம் கூட பாருங்கள், பஃபலா மீட் எங்கிட்ட சிங்கப்பூர்லேருந்து பஃபலா மீட் எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. இப்போது நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, 5 விஷயங்கள் வந்து அதிகமாக கேட்கக்கூடிய கேள்விகள்னு சொன்னோம். அது வந்து காமன் கொரின்னு நான் சொல்கிறது. இப்போ அடுத்தது என்ன தெரியுங்களா, அட்வைஸ் பண்ணுறேன். அட்வைஸ் கொரி. சார் நான் வந்து இனிமேல் இந்த கேள்வி கேட்காதீங்க அப்படிங்கிறத விட நான் சொல்கிற இன்ஃபர்மேஷனை அட்வைஸாக எடுத்துக்கிடுங்க. என்ன அட்வைஸ் அப்படின்னா, அதுவும் ஒரு 5 அட்வைஸ் தான் நான் கொடுக்குறேன். அந்த நான் ஏற்கனவே உள்ள முன்னாடி உள்ள வீடியோக்கான 5 அட்வைஸ். இது கண்டினியூ இருக்கணும். நம்பர் 1, ஃபஸ்ட்டு என்ன அட்வைஸ் அப்படின்னா, நம்மளுடைய ஃபோக்கஸ். நான் எக்ஸ்போர்ட்டுக்குள்ளே இறங்க போகிறேன் சார், எனக்கு 5 விஷயங்கள் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னா, நான் 5 விஷயங்கள் சொல்கிறேன். 5 விஷயங்களை கேர்ஃபுல்லாக அப்சர்வேஷன் பண்ணிக்கிடுங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்மளுடைய லெஃப்ட் ஐ வந்து ப்ராடக்டாக இருக்கணும், ரைட் ஐ வந்து கண்ட்ரியாக இருக்கணும். அதான் நம்மளுடைய ஃபோக்கஸ். ஃபஸ்ட்டு அதுதான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் அட் அ டைமாக இருக்கணும். இந்த ப்ராடக்ட் இந்த கண்ட்ரிக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணுங்கள். இதை ஃபஸ்ட்டு டிசைடு. ஏன்னா நிறைய பேர் சார் நான் ஒரு கண்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன், ப்ராடக்ட் எனக்கு தெரியல, இது வந்து இன்கம்ப்ளீட் ஆகிடும். இல்லை கண்ட்ரி எனக்கு தெரியும், இதை ஃபஸ்ட்டு கண்ட்ரி தெரியும் ப்ராடக்ட் தெரியல, இல்லை ப்ராடக்ட் தெரியும் கண்ட்ரி தெரியல அப்படின்னா டெஃபினட்டாக இன்கம்ப்ளீட். இங்கேயே ஃபஸ்ட்டு எடுத்தனுமே இன்கம்ப்ளீட். அப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய நம்மளுடைய first focus left eye product, right eye வந்து கண்ட்ரி. இதுதான் நம்மளுடைய ஃபோக்கஸ் நம்பர் 1. அதுக்கப்புறம் செகண்ட் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இந்த நாட்டில் இந்த பொருளுக்கு யார் பையர், அதுதான் ரொம்ப முக்கியம். யார் பொருளை வாங்குறா இதை கண்டுபிடிக்கணும். நான் ஏற்கனவே வெப்சைட்டும் கொடுத்துருக்கேன் இதுக்கு. அதான் trademap.orgங்கிற ஒரு வெப்சைட்டில் தான் இந்த நாட்டுக்கு இந்த பொருளை இவர் யார் வாங்குறாரு அப்படின்ட்டு பையரை கண்டுபிடிக்கணும், நம்பர் 2. இது 2 விஷயம் புரிஞ்ச பிறகு மூணாவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமாக. இது ரெண்டும் ஈஸியாக பண்ணிடலாம். என்ன சார் பண்ணிடலாம் அப்படின்னா, இந்த பொருள் இந்த நாட்டுக்கு போகுது, மூணாவது இவர் பையரு, நான் வந்து சர்ச் பண்ணி R&Dன்னு சொல்லுவோம், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் மாதிரி R&D பண்ணியாச்சு. இது ரெண்டாவது. மூணாவது தான் பேமெண்ட் மெத்தட். இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்னு வரப்போறது இல்லை, பேமெண்ட் மெத்தடுங்கிறது 2 பேருக்கு நம்ம பதில் சொல்லணும். மொதல் நீங்கள் ஒரு பொருளை எக்ஸ்போர்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஃபண்டு இருக்குதோ இல்லையோ அடுத்த விஷயம். ஃபண்டை வச்சிருக்கேன் சார் நான் ரெடி ஆயிட்டேன்னு சொல்றது தப்பு. பையர்கிட்டேருந்து பணம் எப்படி வருது, வரப்போகுது, அதை தான் முதல் டிசைட் பண்ணணும். உங்ககிட்ட ஃபண்டு இருக்கு சார், எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அல்ல, இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டை கொண்டுட்டு வரக்கூடாது. சோர்ஸ் ஆஃப் பேமெண்ட் நம்ம 2 பேருக்கு பதில் சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, 2 பேருக்கு. ஒன்று, பொருளை வாங்குறவர், அவர்கிட்ட இருந்து பணம் வாங்கணும். பொருளை வாங்க போறீங்க, அவருக்கு பணத்தை கொடுக்கணும். அப்போ நம்ம நடுவில் இருக்கோம், பணம் வரலன்னா என்ன நடக்குங்கிறது பார்த்துக்கணும், ரொம்ப முக்கியம். இந்த பேமெண்ட் மெத்தடுங்கிறது மொத்தம் வந்து 6 வகை இருக்குது. 6 வகையான பேமெண்ட். நான் இதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி பின்னாடி சொல்லித்தர்றேன். 6 வகையான பேமெண்ட்டில் நிறைய பேமெண்ட் வந்து சேஃப்டி இல்லாத பேமெண்ட்டு இருக்குது. அப்போ அந்த பேமெண்ட் மெத்தடை பையர்கிட்ட ஃபுல்ஃபில் பண்ணி பேசுங்க. இதுக்கு பேசுறதுக்கு கூட சில டேர்ம்ஸ் இருக்குது. என்ன எப்படி சார் பேசணும் அப்படின்னா, நம்ம இங்கே லோக்கலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சிஓடின்னு சொல்லுவோம், கேஷ் ஆன் டெலிவரிம்பீங்க. இதே இதாக வெளிநாட்டில் சிஓடின்னு பேசுனீங்களாக்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்பாட்டில் உட்காருங்க, அங்கே இருந்துட்டு அங்கேயே பணத்தை வாங்கிட்டு அப்படியே டெலிவரி கொடுத்துட்டு பைசா வந்துடுறீங்க. இங்கே சிஓடிங்கிறது இங்கே ஓகே. பட் வெளிநாட்டில் சிஓடிங்கிறதுலாம் வந்து சேஃப்டி கிடையாது. நீங்கள் இங்கேருந்து எடுத்துட்டு அந்த நாட்டுக்கு போய் அங்கே வாங்கலை, அப்படி அவர் பணத்தை கொடுக்கலன்னா உங்கள் பொருளை கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். பணம் எப்படி வரும்? அப்போது இந்த மூணாவது விஷயத்தில் நான் கொடுக்கக்கூடிய அட்வைஸு, மூணாவது விஷயத்தில் பேமெண்ட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். நான் இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோவே நான் சொல்கிறேன், பேமெண்ட் எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம பின்னாடி போகலாம். நான் இப்போ வந்து இப்போ அட்வைஸ்க்கு வந்துட்டோம். நம்ம ஏற்கனவே சில ப்ரொசீஜர் ப்ராசஸ் சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அட்வைஸ்க்கு வந்தாச்சு. அட்வைஸுக்கு அப்புறம் அடுத்த வீடியோவிலேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வழிமுறைகளுக்கு கொண்டுட்டு போகிறேன். அப்போது பேமெண்ட்டு ரொம்ப முக்கியம். பையர்கிட்ட வாங்கும்போது சில கண்டிஷனோட உட்காந்து உங்களுக்கு அவர் பையரும் கண்டிஷன் போடுவார். நம்ம வாங்கிட்டு நம்ம ப்ரொக்யூர் பண்ண போகிறோம்ல, அது வந்து நாலாவது அட்வைஸ் நான் கொடுக்கக்கூடியது. ப்ரொக்யூர் பண்ணக்கூடியது எந்த இடத்துல பண்ண போறீங்க? ஏன்னா நம்மளால சில பொருள்கள் கூட எனக்கு கூட ஆர்டர் வரும், நான் வந்து சில பொருள்களை வந்து என்னால் முடியாதுன்னு சொல்லிடுவேன். இப்போ லாஸ்ட் டைம் கூட பாருங்க, பஃபலா மீட் எங்கிட்ட சிங்கப்பூர்லேருந்து பஃபலா மீட் எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. என்னால் முடியாது அப்படின்ட்டு நான் வந்து ட்ரை பண்ணவே இல்லை. காரணம் என்னன்னா என்னுடைய பேக்ரவுண்டில் வந்து எனக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டுன்னு எல்லா பொருளையும் நீங்கள் இறங்கிடக்கூடாது, நமக்குன்னு ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி சீ ஃபுட்டு ரொம்ப முக்கியம். சீ ஃபுட்டு என்கிட்ட கேட்குறாங்க, என்னால் முடியாது அப்படின்றது. ஏன்னா சார் நீங்கள் நான் வந்து இப்போ 1 ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நாங்கள் 28 வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், ஏன் சார் உங்களால் முடியலைன்னா எனக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. அப்போது எல்லா பொருளும் எல்லாருமே எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது சார். ட்ரை பண்ணலாமான்னா அது உங்களுடைய நாலேஜை பொறுத்து இருக்குது, உங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பொறுத்து இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு நான் சொன்னது வந்து left right product and country, ரெண்டாவது யார் வாங்குறாங்கிறது பையரு, மூணாவது வந்து பேமெண்ட் மெத்தட்ஸ், நாலாவது எங்கே வாங்குறீங்க அதுதான் நான் சொல்லுது அந்த ப்ரொக்யூர்மெண்ட் பிளேஸ். இப்போது நம்ம வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாடு சுற்றி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி இடத்துல வாங்கலாம். நார்த்லேயும் வாங்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிரான்ஸ்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பேஸ் பண்ணி வாங்குங்க. ஸோ இது நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது அட்வைஸு. அஞ்சாவது என்ன அப்படின்னா டாக்குமெண்டேஷன். இது வந்து ரொம்ப முக்கியமாக இந்த 4 விஷயம் தெரிஞ்ச பிறகு தான் டாக்குமெண்டேஷன் பற்றி தெரிஞ்சுக்கிடணும். இந்த டாக்குமெண்டேஷனுங்கிறது என்ன அப்படின்னா மொத்தம் வந்து இந்த டாக்குமெண்டேஷன் வந்து நம்ம வந்து மூணாக பிரிச்சுக்கிடுவோம். நானே என்ன பண்ணுறேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் மூணாக பிரிக்கிறேன். என்ன எப்படி டாக்குமெண்டேஷன் பண்ணுறது அப்படின்னா எக்ஸ்போர்ட் டாக்குமெண்டேஷன் ஒன்று இருக்குது, அக்கௌண்ட்ஸ் டாக்குமெண்டேஷன் ஒன்று இருக்குது, ஷிப்பிங் டாக்குமெண்டேஷன், 3 டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. இது மூணையும் பற்றி நம்ம பின்னாடி சொல்கிறேன். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, இந்த டாக்குமெண்டேஷனுக்கு நானே ஒரு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ERPயை டெவலப் பண்ணியிருக்கேன். அது இன்னைக்கு வந்து ஒரு BI, நிறைய பேர் ஏஐம்போம். ஏஐங்கிறது டெக்னாலஜிக்கு, பிஸ்னஸ்க்கு BI, business intelligence ERP software அப்படிங்கிற ஒரு பி அக்யூரஸிங்கிற சாஃப்ட்வேர் நானே உருவாக்கியிருக்கேன். ஸோ இப்போ டாக்குமெண்டேஷனுங்கிறது நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஏன்னா நான் ஒரு டூல்ஸை நான் இதுவரையும் கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 50,000 50,000 பேர்களுக்கு மேலே நான் இதுவரையும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இன்னமும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஒரு மாதத்துக்கு 20 பேர், என்னால் முடிஞ்சது அவ்வளோதான். ஒரு மாதத்துக்கு 20 பிஸ்னஸ் மேனுங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இதில் வந்து இந்த அட்வைஸ் சொன்ன பார்த்தீங்களா, அந்த 5 விஷயமும் நான் சொல்லி கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் என்ன பொருள் எங்கே போகுதுங்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். ரெண்டாவது பையர் எப்படின்னு சொல்கிறோம், பேமெண்ட் எப்படிங்கிறது சொல்கிறோம். நாலாவது ப்ரொக்யூர்மெண்ட்டு எங்கே ப்ரொக்யூர் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஏன்னா என்னுடைய பேஷன் சார், நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களுக்கு என்ன சொல்ல போனால் பிஸ்னஸ் எங்களுக்குலாம் போர் அடிச்சிருச்சு. நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ நம்ம வந்து ஒரு கண்டினியூவாக கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துட்ருக்குறோம். அப்போது இதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நான் வந்து அஸ் எ மென்டர், அவ்வளோதான். நான் வந்து ஒரு வழிகாட்டி மென்டராக தான் என்ன பாருங்க. நான் வந்து ஒரு அட்வைசர்லாம் கிடையாது. நிறைய பேர்கள் வந்து சார் அட்வைஸ் பண்ணுங்க, அட்வைஸ் கிடையாது. அஸ் எ மென்டர். மென்டாருங்கிறது என்ன அப்படின்னா வழிகாட்டுதல். இப்படி இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணாதீங்க. இப்போ சார் சில பேர் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஆப்ஷன் அது. அப்போது அஞ்சாவது விஷயம் டாக்குமெண்டேஷன். டாக்குமெண்டேஷன் வந்து ஃபுல்லாக நானே ஃபுல்லாக ஒரு டூல்ஸாகவே உருவாக்கியிருக்கேன். அந்த டூல்ஸில் ஃபுல்லாக கேஸ் ஸ்டடியாகவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், ஃபுல்லாகவே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்த, இதுக்கு முந்தி கொடுத்தது வந்து காமன் கொரீஸு, எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விகளை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். அந்த கேள்விக்கான அட்வைஸு இதுதான். இது அட்வைஸ் என்ன அப்படின்னா எக்ஸ்போர்ட்டர்கள் உங்களை தயார்படுத்துறதுக்கு இதுதான் நான் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ். Thank you.